நான் உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கும் என்னை எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனைகளோடு எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். இது இப்படித்தான் இந்த நேரத்தில் நடந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அந்த துணிவான விஷயத்தை நான் உனக்கு நடத்தி தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். என் செல்வமே, முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றாய். முயற்சி எப்பொழுது திருவினையாக போகிறது என்று மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த தோல்வியை தோற்று போகின்ற அளவிற்கு உன் முயற்சியின் அளவினை கூட்டிக் கொண்டே இரு. உனக்கான பயணத்தை நான் நிஜமாக்க வந்திருக்கின்றேன். நீ யாரிடத்திலிருந்து எந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் உயிரினும் மேலான உறவு உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் வந்து சேர்க்க வந்து இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கை என் முன்னே சரிந்து கொண்டு இருப்பதை நான் அனுமதிக்கப் போவதில்லை. மாறாக என் முன்னால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை போலத்தான் உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன். தாமதமாகிவிட்டது என்றெல்லாம் உன்னையே நினைத்து நீ மட்டம் தட்டி கொள்ளாதே. எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதே. என் பிள்ளையே, உனக்கென்று ஒரு விதி இருக்கின்றது. அந்த விதியை தீர்மானிக்கும் சக்தியை நான் என் கையில் எடுத்திருக்கின்றேன். எதை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்ட பிறகும் நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி தான் நான் நடத்தி தரப்போகிறேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் மறந்து இனி மனதில் நடக்கின்ற நல்லதொரு தீர்வை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக உனக்கு வேண்டிய வெற்றி விடியலை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் உழைப்பு மேலே நம்பிக்கை வைத்துதானே நீ செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கும். உனக்கான நம்பிக்கை உன் மீது இல்லை என்றால் எப்படி கண்ணின் மணியே உன் வாழ்க்கையின் பயணத்தை உன்னால் ஜெயிப்பதற்கு இங்கு துணிச்சல் வரும்? அதனால் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய்? உன் சோதனைகளை முறியடித்து உன் வேதனைகளை வேரோடு அகற்றிவிட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு தருவதற்குத்தான் உன் வாராகி அன்னை உன் கையிலே உனக்கான பொக்கிஷத்தை தருவதற்குத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ வீணாக உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன்னுடைய சந்தோஷத்தை என் அன்பினாலும் அருளினாலும் பெறுவதற்கான நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் அன்பானவர் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார் என்றுதானே உன் மனம் பரிதவித்து கொண்டிருக்கின்றது. உன் அன்பானவரோ உனக்கான பயணத்தில் உன் கூடவே இருப்பதற்கான ஒரு நிலையை அங்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதை சொல்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றார். நீயும் ஒரு தடவை ஏக்கம் கொண்டாயல்லவா? அவர் நம் அருகே இருந்து விட்டால், நமக்கான துணை நமக்கான விஷயத்தில் இருந்து விட்டால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு இருந்த காரியத்தில் உனக்காக அவரை உன்னிடத்தில் நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தில் உனக்கான பாதையை தெளிவாக்க வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்தும் எதற்காகவும் கலங்காதே. நமக்கான விஷயம் இன்னும் நடக்கவில்லையோ நடக்கவில்லையோ என்று நேரத்தையும் காலத்தையும் எதிர்பார்த்து கொண்டு இருந்துதானே உன் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, யார் சொன்னாய் உனக்கான காரியம் இன்னும் நடக்கவில்லை என்று? உன் வாழ்க்கையின் வெற்றி பயணத்தில் உனக்கான சந்தோஷத்தின் விடியலை தருவதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் இன்னல்களை உனக்கே தெரியாமல் நான் அகற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கும் தடைகளை நான் அகற்றிக் கொண்டு இருக்கின்றேன். சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் நீ பயந்து விடுவாய் என்பதற்காகத்தான் உன்னிடம் சொல்லாமலே என் வேலைகளை இங்கு நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது வீணாக எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நானே நேரடியாக கொண்டு வந்து உனக்கான சந்தோஷ தருணத்தை உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ யாருக்காகவும் எதற்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த நிலை வந்தாலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, உனக்கு நான் கஷ்டத்தை கொடுத்து விடுவானா என இல்லைதானே? நீ கவலையை மறந்து உன் சோகத்தை மறந்து நல்லதொரு பயணத்திற்கு அடியெடுத்து வைக்கப் போகிறாய். எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு நேரத்தை நீ மாற்றிக்கொண்டிருக்கின்றாய்? எந்த ஒன்றை பெறுவதற்கான விஷயத்தில் நீ இவ்வளவு மனப்போராட்டத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் உன் உள்ளத்தோடு நான் மட்டும்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது சண்டைக்கும் சச்சரவுக்கும் நான் வழி கொடுக்க போவதே கிடையாது. உன் சாதனைக்கும் சரித்திரம் படைப்பதற்கும் தான் இந்த தாயானவள் வழித்துணையாக வந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற வேளையில் உனக்கு இவ்வளவுதான் வேண்டும், அவ்வளவுதான் வேண்டும், இதைத்தான் நான் உனக்கு கொடுக்க வேண்டும், அதைத்தான் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் திட்டமிடுவதில்லை. ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? அங்கு நடக்கின்ற செயல்கள் எல்லாம் என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது அந்த தீர்வின் வெளிப்பாட்டை உனக்கு சொல்வதற்கு கொஞ்சம் தாமதமாகி கொண்டு இருக்கின்றது என்றால் அந்த தீர்வில் நாமும் விவாதம் பண்ணி கொண்டு தான் இருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை நீ கேட்டு விட்டாய் என்னிடத்திலிருந்து, ஆனால் உன் விதையின் பிடியிலிருந்தும் உன் கரும வினையின் பிடியிலிருந்தும் அதை சண்டையிட்டு வாங்கி தருவதற்காக நான் அவர்களிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றேன். நீயோ இந்த தாயானவள் நமக்கு ஒன்றுமே செய்யவில்லையோ, நமக்கு நல்லதே நடக்கவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நேர காலத்தை நெருங்கிவிட்டாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கையின் மறுவெளிப்பாட்டில் என்னை நீ நிலைநாட்டி வைத்திருக்கும் போது உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறிதளவேனும் கிடையாது. உன் வாழ்க்கைக்குள் நான் வந்து விட்ட பிறகு மற்ற விஷயங்களை பற்றி எல்லாம் கவலை கொள்ளாதே. நல்லது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் சிந்திக்காதே. உன் சிந்தனைக்குள்ளே நான் இருந்து கொண்டு உன் எண்ண ஓட்டத்தை அறிவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ அழைத்தவுடனே நான் வந்து விட்டேன். உன் மனதில் என்ன நினைத்தாலும் நீ நினைத்து முடிப்பதற்கு முன்னதாகவே அந்த செயலை நான் நடத்தி முடித்து உன் செயலில் வாழ்வில் வெற்றி பெறச் செய்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் பொழுது நீ எதற்கும் மனமருந்தமும் கவலைப்படவும் வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த வாராகியால் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக நமக்கானவர் வருவாரா மாட்டாரா என்று நினைக்கின்றாய்? உன் உயிரினும் மேலானவர் உனக்காக இதைத்தான் செய்ய போகிறார். நீ அவரை விட்டு பிரிந்து விட்டு தானே இருக்கின்றாய். அவரும் உன்னை விட்டு பிரிந்து விட்டு தானே பரிதவிக்கின்றாய். அந்த விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வை கொடுப்பதற்கு இந்த தாய் வராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எந்த கவலைகளுக்கும் நீ இடம் கொடுக்காதே. உன் சந்தோஷம் உனக்கு இன்னும் வரவில்லையோ? இதோ உன் துணையை மீட்டெடுத்த செய்தி உன் காதுகளுக்கு வரும்போது, உன் உறவானவரை உன்னருகில் வந்து சேரும்போது நிச்சயமாக நீ வெற்றி கொள்வாய். மனமென்னும் ஒன்றில் நீ மனம் குழம்பி தவிக்கின்றாய். அங்கே போனால் நிம்மதி கிடைத்து விடுமா, இங்கே போனால் நிம்மதி கிடைத்து விடுமா என்று நிம்மதியான வாழ்க்கைக்கு மட்டும்தான் அடித்தளமிட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி நல்லதொரு மாற்றத்தை தெளிவாகவே கொண்டு வரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, சந்தோஷம் சந்தோஷம் என்று உன் சந்தோஷம் கிடைக்காமலே நீ பாதி நாட்களை இழந்தது போதும். இனி வருகின்ற நாட்களிலாவது உனக்கான வெற்றியை நான் தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து நீ என் மீது என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் பயணத்தை நினைத்து கொண்டே இரு. உன் நீ நடந்து வருகின்ற அந்த பாதையின் பயணத்தில்தான் உனக்கானவள் எப்படி இருக்கிறாள் என்று தெரிய வரும். சில சமயங்களில் உன் மனதை ஆட்கொண்டு இருக்கின்றது வெறுமை என்னும் ஒன்று சொல். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அப்படியே அங்கு நீ விழுந்து நொறுங்கிக் கொண்டிருக்கின்றாய், வாடி வதங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அத்தனை விஷயத்திற்கும் தீர்வாக நானே இந்த வாராகி உனக்கு உயிரினும் மேலான அவரை உறவை காண்பிக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? சோகம் சோகம் என்று சோகத்தை முடித்து வைத்து விட்டை. இனி சந்தோஷத்தின் தருணத்தை அடியெடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை எட்டிவிட்டாய். உன் உயிரினும் மேலான உறவும் உன்னிடம் வந்து சேரத்தான் வந்திருக்கின்றாய். வெற்றி உனக்குத்தான். இனி நான் உனக்கு நல்லதைத்தான் நடத்தி வைப்பேன். ஓம் வராகி தாயே போற்றி.